அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா mutton gravy செய்ய போகிறேன். அதுக்கு மட்டனை வேக வச்சுருக்கேன். எலும்பு மட்டன் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த மசாலா தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். மட்டன் கிரேவிக்கு தேவையான ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை சின்னதாக ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சமே நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு எந்த கிரேவியாக இருந்தாலும் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினாதான் அது வந்து அந்த டிஷ்ஷுக்கே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தை. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த கலர் வரணும் சேஞ்ச் ஆகி, அப்போ தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு 3 தக்காளி பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு பழமாக தக்காளி ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு அது கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கையில் 1 டீஸ்பூன் சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போ ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா குழைய வெந்துருச்சு. இந்த அளவுக்கு குழைய வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா சிக்கன் மட்டன் குழம்பு மசாலா தூள் தான் சேர்க்குறேன். குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிரேவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மல்லித்தூள், இது மிளகாத்தூள், அது மிளகு ஜீரகத்தூள், இது கரம் மசாலா, சோம்புத்தூள், மஞ்சத்தூள். இது ஹாஃப் டீஸ்பூன், அது ஹாஃப் டீஸ்பூன், இது ஹாஃபு, இது ஹாஃபு, இது 1 டீஸ்பூன், இது 2 டீஸ்பூன், இது 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கிக்கிறேன்.
இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட்டும் இது ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே வெங்காயம் வேகிறதுக்காக சால்ட்டு சேர்த்துருந்தேன், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ இது கூடவே வேக வச்சுருந்த மட்டனையும் நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் போன்லெஸ் கொஞ்சம் எலும்பு ரெண்டுமே சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச அந்த தண்ணியோடு நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த தண்ணி அந்த மட்டன் மசாலா எல்லாம் வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வேக வச்சு இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். மூடி போட்டு வேக வச்சிடுறேன் கொதி வர அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த வேக வச்ச தண்ணி எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இதை நல்லா கிண்டி கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ தான் எல்லாமே ஈவனாக குக் ஆகும். இப்போ இந்த டைமில் உப்பு தேவையான அளவு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் எல்லாமே இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ டேஸ்டான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம், அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. கண்டிப்பாக இந்த மட்டன் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.